இந்த உலகத்தில் மிகவும் இனிமையான ஓசைங்கிறது வந்து மழையோட ஓசை தான். அதாவது குழல் இது யாழினிது என்பார்கள் மழலை சொல் கேளாதவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் உண்டு, திருக்குறள் உண்டு. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னாக்கா, அந்த மழலை, அதாவது குழலினிது யாழினிது, யாழிலிருந்து வருகிற அந்த ஓசை, அந்த இசை தான் இனிது என்று சொல்கிறவர்கள் மழலையின் மொழி கேட்காதவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் மழலையின் மொழி தான் இனிமையானது அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறள் சொல்லியிருக்கோம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, உண்மையிலே இந்த உலகத்தில் இனிமையான ஓசை என்பது எதுன்னா இந்த மழையோட ஓசை தான். இந்த மழையோட ஓசை தான் இந்த மழலையின் ஓசைக்கும் காரணமாக இருக்கிறது. இங்கு உயிர்கள் வாழ்வதற்கு, ஏன்னா இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குதுன்னா மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு எது காரணமாக இருக்குது? இந்த மழை தான் காரணமாக இருக்கிறது. மழை மட்டும் பொழியலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம உணவு இல்லாமலே மழையே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? அந்த இடத்த விட்டே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. எங்கே மழை பெய்யுதோ அங்கே போய், இப்போ பூமியில் மழையே பெய்யலைன்னா அவ்வளோதான், இது வறண்ட பூமியாக மாறிவிடும். இங்கே உணவே கிடைக்காது. உணவு இல்லாமல் நம்ம எல்லாருமே இறந்துடும், உயிர்கள் அத்தனையும் இறந்து விடும். மழை இல்லைன்னா உயிர்களை, மழை பெஞ்சதுன்னா பசுமையாக இருக்கும், அங்கே ஏகப்பட்ட உயிரினங்கள் உருவாகிவிடும். அதனால் மழை தான் இந்த உலகத்தில் வந்து நாம் உயிரினங்கள் வாழ்வதற்கு தண்ணீரை தருகிறது, நீரை தருகிறது. அந்த நீர் தான் இங்கே உயிர்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கிறது, மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மழை தான் இந்த மழை தான் இந்த உலகத்தில் சிறந்தது. அப்புறம் அந்த மழையின் ஓசை தான் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த ஓசை. அதனால தான் மழை பெய்யும்போது நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். எவ்வளோ தான் மழை பெய்யட்டும், அந்த மழையோட ஓசை நமக்கு ஆனந்தத்தை தந்து கொண்டே இருக்கும், திகட்டாத ஆனந்தத்தை தந்து கொண்டே இருக்கும். அதனால் அது வந்து நமக்கு வந்து இடையூறாக இருக்காது. வேறு எந்த ஒரு இசையும் கூட, வேறு எந்த ஒரு இசை, ஒரு குயில் கூவுனா கூட என்னடா இது கூவிட்டு கிடக்குது, காக்கா கத்துனா கூட, குருவி சத்தம் போட்டால் கூட என்னடா இது, ஒரு கொஞ்சம் ஒரு வாட்டி கேட்கலாம், ஓயாமல் கத்திக்கிட்டு இருந்துன்னு வச்சுங்க எரிச்சலாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட ஓசை ஓயாமல் கேட்டுக்கொண்டே இருந்தால் கூட திகட்டவே திகட்டாது. ஏன்னா அதுதான் வந்து நம்ம இந்த உயிர்கள் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு தாய்ப்பால், இயற்கை அன்னையோட தாய்ப்பால் தான் இந்த மழை. அதனால் மழைன்னா என்ன? இயற்கை அன்னையின் தாய்ப்பால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் மழையோட ஓசை தான் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த ஓசை என்பது நம் மனதில். அதனால தான் அதை கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அதை கேட்க கேட்க அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். வேறு எந்த அதில் வந்து ஒரு ஏற்ற இறக்கம் அப்படி எதுவுமே கிடையாது. அந்த சத்தமே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. ஒரு புல்லாங்குழல் அதோட ஓசை அப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கும், அப்போ தான் அது ஆனந்தமாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, பெய்தாலே ஆனந்தம்தான். தூறல் ஒரு குறைவான தூறல் சத்தம் இருக்குல்ல, அது குறைவான ஆனந்தம். ஆனால் அதிக மழை, நல்ல பெரிய சோன்னு மழை பெய்யுதுன்னு வைங்க, அந்த சத்தம் பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும்.